ஓம் சரவணாபா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு ராகு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக் பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் ஆன்டி கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சிருவாங்க அந்த கிரகம் பண்ண தாமரித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடுன்னு தெரில நல்லாதாங்க கேர்ஃபுல்லா தாங்க போனா இந்த வண்டி எப்படிதான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்புறாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்டே இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரில எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் பயிற்சியை கண்டு பயப்படுறதை விட கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதற்கேற்றார் போல் இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யமதர்ம ராஜா மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்ப இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பல பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க நாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிரண்டு ராசிகளுக்கு சா சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் மேஷ ராசி மேஷ லகணத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஏற்கனவே வந்து எங்களுக்கு ஏழரை சனி போய்கொண்டிருக்குதேம்மா இந்த காலகட்டம் ராகுக்கு எது பயிற்சி ஆகிறாரு லாப ராகுவாக வருகிறார் எங்களுக்கு லாபத்தை தருமா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அவங்களுக்கு எப்பவுமே மேஷ ராசி லக்னம் வந்து இப்போ இந்த பத்து பதினொன்றுக்குரியவர் சனி அந்த பதினொன்று சரராசின்றதுனால ராசியாகவும் வரும் ரொம்ப பெருசாக அந்த லாபத்துக்கெலாம் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடாது ரொம்ப லாபத்தை எதிர்பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்க ஒரு ஒரு பெரிய அடி வீழும் இந்த காலகட்டம் இவங்களுக்கு வந்து ராகுக்கு வீடு கொடுத்த சனி பன்னிரண்டு விரயத்தில் இருக்கிறதுனால ரொம்ப வந்து நம்ம அதை பண்ணால் பெரிய ஆளாகலாம் இதை பண்ணால் பெரிய ஆளாயெல்லாம் பெரிய ஜாக்பாட் அடிச்சிருமா அப்படின்ற எதிர்பார்ப்புகளையெல்லாம் வைக்கக்கூடாது இது கிடச்சே தீரணும் அப்படி இது இது கிடைக்கிற வரைக்கும் நான் விடமாட்டேன் அப்படின்ற ஒரு சிந்தனையை கொண்டு போகக்கூடியது ராகு இது இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்றிருக்கிறது கேது அப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு ஒருத்தர் ஐந்துலேயும் ஒருத்தர் பதினொன்றுலேயும் இருக்கிறார் இப்போ உங்களுடைய உழைப்பு பத்துக்குரியவர் பதினொன்று குறையர் பணம்ல அமர்ந்திருக்கிறார் இந்த காலகட்டம் உழைப்பு மீது நீங்கள் வந்து அதீத வந்து ஒரு பற்றும் ஒரு நம்பிக்கையும் ஒரு தெய்வ பக்தியுடன் செயல்படுத்தி உங்களுடைய உழைப்பில் வந்து ரொம்ப தீவிரமாக இருங்க உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் மற்றபடி உங்களுக்கு வந்து குருவுடைய பார்வையும் இந்த பதினோராம் இடத்துக்கு விழுறதுனால உங்களுடைய முயற்சி கேட்ட லாபம் நிச்சயம் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்லா வந்து இந்த காலகட்டம் உங்களுடைய மூத்த சகோதரம் உங்களுடைய சித்தப்பா வழியில் உங்களுடைய நண்பர்கள் வழியில் நல்லா சுப நிகழ்ச்சிகள் நடப்புது உங்களுக்கே வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்புது கடவுள் மனைவிக்குள்ள இருந்த ஒரு பிணக்குகள்லாம் மூணு ஏழு ஆக்டிவேட் ஆகிடும் பிணக்குகள்லாம் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்து கொஞ்சம் சூழ்நிலை புரிந்து கொள்வது இல்லை முதல் திருமணம் ஏதாவது கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ தீர்ந்து இரண்டாவது கல்யாணம் நடைபெறுவது தொழில் லாபஸ்தான குரு வந்து ஆக்டிவேட் பண்ணிடுது பண்ணிடுறாரு இப்போ ராகு அந்த இடத்துல அவங்க வந்து அதை பூஸ்டப் பண்ணுறாரு லாபம் வேணுறதுக்காக தேவையில்லாத தப்பு தண்டா காரியங்கள்லாம் செய்யக்கூடாது அந்த லாபம் எப்படிப்பட்டது அது இருக்கக்கூடிய வீடு சனி வீடு அப்போ நேர் வழியில் அந்த லாபத்தை சம்பாதிக்கும் போது உங்களால் அதை அடைய முடியும் தவறான வழியில் இப்போ பின்பற்றிங்கன்னா அதற்குரிய தண்டனையை சனி இருந்து கொடுத்துருவார் இந்த காலகட்டம் மேஷம் ஒழுக்கம் நேர்மை பக்தி இந்த மாதிரி இறை வழிபாட்டோடு உங்களுடைய உழைப்பையும் அதிகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான தார்மீக பலன்கள் பாக்கியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெளிநாட்டு கல்வியிலேருந்து ஒரு வெளியூர் பயணங்கள்லேருந்து தொழிலுக்கான ஒரு பயணம் அதனால் ஒரு லாபம் இதெல்லாமே இந்த காலகட்டம் ஏற்படுத்துகிறோம் ஆனாலும் ஐந்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கேது பலவித யோசனைகளையும் குழப்பம் கொடுத்து நம்மளுக்கு இதெல்லாம் சரி வருமா என்ற சிந்தனையும் அடிக்கடி வந்து கொடுத்து கொண்டே இருப்பார் ஒரு வலையை பின்னி கொண்டே இருப்பார் அவர் மற்றவங்களாம் சொல்லிவிடுவாங்க அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் நம்ம இதில் போய் சே நமக்கு அவ்வளோ பெரிய லாபம் வரும் நம்ம அந்த ஷேர் வாங்கலாம் இந்த ஷேர் வாங்கலாம் அப்படின்ற ஒரு டெம்ட்டெல்லாம் உண்டாக்குவாங்க இந்த காலகட்டம் அதெல்லாம் உங்களுக்கு உச்சிதம் கிடையாது உங்களுக்கு ராகுவோ கேதுவோ உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு பொருளாதாரத்தை கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல நிலைமையில் அவங்க சுய இருக்குதுன்னும் பொழுது நீங்கள் அதை ஆய்வு பண்ணிவிட்டு அந்த காரியங்களில் ஈடுபடணுமே தவிர பொதுவாக இந்த காலகட்டம் இந்த அதிர்ஷ்டம் சார்ந்து நம்பக்கூடிய தொழில்களில் இறங்குவது ஷேர் மார்க்கெட்டில் முதலீடுகள் பண்ணுவதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய புத்தி உங்கள் சித்தம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து குழப்ப நிலையில் இருக்கும் இதை வந்து ஓவர் கம் பண்ணி வந்துருவோமான்னா குருவுடைய அருள் வந்து உங்களுக்கு துணை புரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதற்கேற்றாற்போல் நீங்கள் வந்து மெடிடேஷன் யோகா தியானம் கொஞ்சம் பொறுமையை பொழுது இறை வழிபாட்டோடு இருக்கும்பொழுது இருக்கும் இருக்கும்போது இந்த ஐசோலேஷன் மைண்டெலாம் கொஞ்சம் இல்லாமல் உங்களுக்கு தடுக்கப்படும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெலாம் லவ் வந்து நிறைவேறணும் ஆனால் அந்த லவ்வுக்குவாக நீங்கள் வந்து உண்மையாக இருக்கணும் அதற்கான கடமைகளை வந்து நீங்கள் வந்து செய்யணும் பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் வை நீங்கள் வந்து ஏமாந்து போகக்கூடாது உங்கள் கடமையை செஞ்சுட்டு சிவமே அப்படின்னு இருன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி நீங்கள் அமைதி பொழுது உங்களுடைய பொறுமை சகிப்புத்தன்மை பொறுப்புணர்வு விடாமுயற்சி இதெல்லாம் தான் உங்களுக்கு ஒரு விஷ்வரூப வெற்றியை தரும் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய விட்டு கொடுத்து போகணும் வரக்கூடிய ஒவ்வொரு வருவாய்க்கும் நீங்கள் இறைவனுக்கு நன்றியை செலுத்தணும் ரொட்டீன் லைஃப் பாதிக்காத அளவுக்கு எப்போ மேஷம் எடுத்துக்கொண்டு செல்லுதோ அந்த மன சோர்வெல்லாம் ஏற்படக்கூடாது மன சோர்வு நம்மளுக்கு வந்தாலே உடல் சோர்வு ஏற்பட்டுடும் அதனால் எப்போவும் வந்து ஆக்டிவாக மேஷம் வைத்து பொழுது இந்த கேது பயிற்சியை வந்து நீங்கள் சிறப்பாக ஹேண்டில் பண்ணலாம் பெருசாலாம் எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம் உங்களுக்கான ஒரு தொழில் அங்கீகாரம் ஒரு நல்ல ஒரு ட்ராவல் தகவல் ஒரு பெரிய நெட்வொர்க் உங்களுக்கு கிடைப்பது உங்களுக்கான பாக்கியங்கள் கிடைக்கப்படுவது ஒரு வண்டி வீடு வாகனம் இதெல்லாம் ஒரு லோனில் கூட வாங்குவது இல்லை வங்கிகள் மூலமாக ஒரு அரசு லோன்கள்லாம் கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் வழக்கு வியாஜங்கள்லாம் கொஞ்சம் வெற்றி கிடைப்பது பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீனில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது ரொம்ப அவசியம் குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் இன்னும் கூடுதல் அக்கறை உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் அக்கறை அதே போல் நிறைய வார்த்தைகளை விட்டுட்டாதீங்க கோபம் வந்துட்டால் நீங்கள் எமோஷ்னல் ஆகிட்டால் என்ன வார்த்தையை விடுறீங்கன்னு தெரியாது நம்பகத்தன்மையான உறவுகளை உங்கள் மேலே அன்பு வைத்திருக்கக்கூடிய உறவுகளை பேசி மனம் நோகடிச்சு உங்களை விட்டு விலகிற மாதிரி செஞ்சுட்டிங்கன்னா திருப்பி அந்த உறவுகளை நீங்கள் அடைவது மிகப்பெரிய கடினம் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க நம்ம விரும்புகிறத விட நம்மளை தேடி எது வந்து ஒரு வருதோ அந்த உறவுகளை தக்க வைத்து கொள்ளுங்க அதுதான் உங்களுக்கு வந்து சிறப்பு இந்த காலகட்டம் உறவுகள் விஷயத்தில் குடும்ப விஷயத்தில் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறவுகள் மீலும் அதிக படியான அன்பையும் ஒரு கவனத்தையும் செலுத்தும் செலுத்தும்பொழுது உங்களுக்கு குடும்பவரோட எந்தவித பாதிப்பும் இருக்காது எதிர்ப்பாளர்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா பதினொன்றில் வரக்கூடிய ராகு நம்ம ஃபோனு நெட்ஒர்க்கு நம்ம ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் இது பண்ணி நம்ம வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதனால் இந்த காலகட்டங்களில் வந்து ரொம்ப கவனம் தேவை மேஷராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து அப்ராமிய அந்தாதையில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு நா எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த பாடல்களை படித்து கொண்டு வரும்போது உங்களுக்கான ஒரு மன தெளிவும் ஒரு மன சோர்வும் நீங்கி நீங்கள் சிறப்பாக திறம்பட நீங்கள் உழைக்கிறதுக்கு முற்படுவீங்க அது மட்டும் இல்லாமல் உங்கள் பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் ஏன்னா எல்லாத்துக்கும் எஃபர்ட் போட்டு நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கக்கூடாது இது இப்போ நடந்தோம் அதை அப்போ நடந்துடும் கூடாது நம்ம முயற்சி போட்டோம் இது கிடைச்சா நமக்கு நல்லதுன்னு நம்ம வந்து அந்த இடத்துல இருந்து கடந்து வந்துடணும் லாபத்துக்காக நம்ம வந்து தவறான வழியில் போயிடக்கூடாது இது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க மிகப்பெரிய லைம் லைட்டில் நீங்கள் வெளியே தெரிய தெரிய வர போகிறீங்க அது எப்பேற்பட்ட லைம் லைட் என்பது நீங்கள் தான் வந்து அதை முடிவு பண்ணிக்கணும் பெண்கள்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சாதிக்கக்கூடிய நேரம் அதனால் உழைப்பை போடுங்க இறைவனை நம்புங்க உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒரு விஸ்வரூப வெற்றி இறைவனால் தந்தரலப்படும் அப்படின்னு சொல்லலாம் மிகப்பெரிய பூம் மேஷத்திற்கு காத்து கொண்டு இருக்குது அதனால் இந்த காலகட்டம் இறைவனை நம்பி உங்களுடைய சிந்தனை தெளிவோடு உங்களுடைய உடை பை ஒருங்கே இணைத்து போடுங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய உழைப்பையும் உங்கள் அறிவையும் நீங்கள் விரயம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான ஒரு பொருளாதார விரயம் ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு தேவையில்லாத ஒரு விஷயங்கள் விரயங்கள் இதெல்லாம் நீங்கி அனைத்தும் உங்களுக்கு சுபப்பான்களாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த காலகட்டம் நீங்கள் ஸ்ரீகாலஹஸ்தி ஒரு தடவை சென்று வருவதும் இல்லை திருப்பாம்புரம் நம்மளுக்கு திருநாகேஸ்வரம் கீழ்பெரும்பள்ளம் இந்த சர்பஸ்தலங்களுக்கு எதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இடங்களுக்கு சென்று வருவது இல்லை வீட்டிற்கு அருகாமல் இருக்கக்கூடிய புற்று வழிபாடு அரசு மரம் வேப்ப மரம் இணைந்திருக்கும் இல்லையா அங்கே இருக்கக்கூடிய ஒரு புற்று வழிபாடு செய்யும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம் எந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுயஜாதகத்தில் இப்போ என்ன திசா நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக இல்லை பொருளாதார வியாபாரம் முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மேஷத்திற்கு இந்த காலகட்டம் நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்குலாம் புத்திர பாக்கியம் ஏற்படும் ஒரு இயற்கை வைத்தியமும் ஒரு சிலர் கை கொடுக்கும் ஒரு சிலருக்கு இந்த டெஸ்ட் பேபிலாம் முயற்சி பண்ணுவீங்க இல்லையா அதெல்லாம் வந்து இப்போ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதற்குரிய ஒரு வைத்திய முறைகளையும் இந்த காலகட்டம் பின்பற்றுங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளும் இதை வந்து உறுதிப்படுத்துகிறோம் குலதெய்வ வழிபாடு நிச்சயம் செய்ய வேண்டியவர்கள் இந்த காலகட்டம் மேஷ ராசி லக்னக்காரர்கள் மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சிக்குரிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராகு எங்க வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு சிம்மத்துக்கு வந்திருக்கிறாரு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிக பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அதை நடந்து இந்த இடங்கள் கடல்லையும் கிரகம் இருக்கும்போது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது பலன்கள் தான் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்போ வந்திருக்கக்கூடிய ராகுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ராகு நீங்கள் உங்களுடைய அறிவு திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ இன்ஸ்டாகிராம நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்றீங்களோ நல்ல விஷயங்களை பேசுறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லௌகீக விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்க அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல உங்க செயல்களை வந்து சிறப்பாக செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்க கடந்துடுங்க இந்த விஷயம் நான் பண்ணிட்டேன் இது நடந்தே ஆகணும் நீங்க பிடிச்சு வைக்கும்போது போது கேள்வி உங்களுக்கு அது தராமல் போயிடும் அப்ப கேள் சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பா தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்க கடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தர ஐந்தாம் பாவம் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பா திறம்பட உங்க மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்ன கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு கேது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு நேர் வழியில ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ்க்குள்ள உங்களை பிக்ஸ் பண்ணி சிறப்பா உழைக்கும் பொழுது பதினொன்னு என்ற இருக்க ராபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையையும் ஒரு நல்ல லைம் லைட்லையும் உங்களுக்கு தெரிவி தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோளறு பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆடறது தான் படிக்கணும் படிக்கும்போது மன சஞ்சலங்கள் இருக்காது நவ கிரகங்களால் எந்த தொந்தரவும் இருக்காது நவ நமக்கு நன்மை ஆயிடும் எந்த வித தசாபுதியாக இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் ராககேதை நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலா இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராககேதை கேன்சல் இருக்கிற இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பொழுது நீங்க சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஒரு சுக்கரதா நடக்குது ஒரு குரு நடக்குது ஒரு புதன் தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதார கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை உயிர்ஸ்தானமாக இருக்குதுன்னும்போது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றாமல்லாம் ஆயுள்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை கேது உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராக கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்ப ஒன்றும் வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில் நியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக இந்த வாழ்வியல் செயல்பாடு இந்த பரிகாரம் பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல நீங்க தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிரந்தர என்ற மாணவர் செல்வ வகமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளும் அதை கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் ஐந்துலேயே கேள் சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுடும் மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய கஷ்ட ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்களாம் செய்யும்போது ஏழையின் சிறப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்பா நீ இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவு உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இருக்கவும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மன சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டோம் உங்க கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் குறைபாடுகளை நீங்களும் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்க நீங்கள் கேட்பதோ மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சர்ணலக் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயிண்ட்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுமமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்